அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பார்த்துட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா 10வது நாள். இதில் ஒரு 30 கேள்விகள் பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கும் ஸ்டடீஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டடீஸ் மீன்ஸ் நீங்கள் புதுசாக யாராவது படிக்கிறவங்களா இருந்தால் எப்படி புது சிலபஸ் சேஞ்ச் ஆகிருக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க அந்த 30 கேள்விகள் பார்த்துடலாம். சேர்த்தெழுதுதல். இதில் வான் கூட்டல் ஒளி, வான் கூட்டல் ஒளி, இதை வந்து சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து அப்படி டைப் பண்ணி கேட்கப்படுற கேள்விகள் தான். அதனால் நீங்கள் இதை அப்படியே இந்த 30க்கு எவ்வளோங்கிறத நீங்களே ஒரு அனலைஸ் பண்ணிக்கலாம். வான் கூட்டல் ஒளி என்பது என்னவா சேரும்னு பார்த்தீங்கன்னா வானொலி. கல் கூட்டல் தீது என்பது டேஸ் எனவும் சேரும். கல் கூட்டல் தீது இது என்னவென சேரும்? இதில் கற்றீது என்பது சரியான விடை. பிரித்தெழுதுக. பாடான் திணை, இதை நம்ம எப்படி பிரிப்போம்? பாடான் திணை ஆப்ஷனில் அப்படி பாருங்க. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை என்பதுதான் பாடான் திணையாகும். பொருந்தா இணை எது? தூருனா என்ன, வெங்கலினா என்ன, செம்மல்னா என்ன, கொழுந்தாடை. இதெல்லாம் நம்ம 10th Tamil இயல் 1லேயே நம்ம பார்ப்போம். தூருன்னா என்ன, வெங்கலி காய்ந்த களி, செம்மல்ங்கிறது வாடிய பூ, கொழுந்தாடை காய்ந்த கட்டை என்பது பொருந்தாத இணையாகும். சந்தி பிழையற்ற தொடர் எது? எங்கள் ஊர் கோயிலில் குதிரை சிற்பங்கள் உள்ளன. அதே மாதிரி அழகிய கலைகளை பற்றி இப்போ வரல அறிந்தோம். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க, உங்களுக்கு சரியானது மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன என்பது சரியான ஒன்று. இப்போ இதில் அழகிய இக்கு வரல, எங்கள் ஊர் கோயிலில் குதிரை இச்சு வரும். இதனால் வந்து ஆப்ஷன் சி வந்து சந்தி பிழையற்ற தொடராகும். சந்தி பிழையில்லாத தொடரை காண்க. மெட்டுக்கு பாட்டுப்பாடு. இதில் இப்பு இக்கு இதெல்லாம் எங்கே வருதுன்னு அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். ஆன்சர் மெட்டுக்கு பாட்டு பாடு என்பது சந்தி பிழை இல்லாத தொடராகும். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன், மாதவன் ஷாப்பிங் சென்றான், கமலா மில்க் குடித்தால், மாலையில் விளையாடு என்பது சரியான ஒன்று. இதிலெல்லாம் பிறமொழி சொற்கள் கலந்து வருது. மாலையில் விளையாடு என்பது சரியான தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. படகுகள்னா என்ன? கடற்பயணம், கலப்படம், பண்டம். அப்படி ஆப்ஷனில் பாருங்க.
இதில் பயண படகுகள் பெர்ரிஸ். அடுத்தது உங்களுக்கு கடற்பயணம் வாயேஜ், கடல் கலப்படம் அடல்ட்ரேஷன், பண்டம் அப்படிங்கிறது கமாடிட்டி என்பதை குறிக்கும். இதற்கு ஏ சரியான விடை. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் என்ன? வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே என்பது அடி உணர்த்தும் பொருள் என்ன? இதில் வறண்ட வயல் வராது, செறிவான வயல், பசுமையான வயல் இதெல்லாம் வராது. என்ன வரும் பார்த்தீங்கன்னா மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர். இது 9 தமிழ் நினைக்கிற அந்த முத்தொள்ளாயிரத்தில் மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர் என்பது சரியான ஒன்று. வேலம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. வேலம்னாவே யானையை குறிக்கும். பிடி என்பது பெண் யானை, களிறு ஆண் யானை, பெண் யானை சரி. சிங்கம் என்பது தவறான பொருளாகும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஓடினான் ஒரு வினைமுற்று கொடுத்து இதனுடைய வேர்ச்சொல் என்ன? இது சொல்லோட அடிப்பகுதி கட்டளையாக இருக்கும். ஓடு என்பது சரியான வேர்ச்சொல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஊக்கம், ஈதல், இரக்கம், எளிமை, ஆடு. இதில் உயிரெழுத்து 12 அதை வச்சு வருது உங்களுக்கு ஆன்சர். ஆடு, இரக்கம், அ ஆ இ ஈ அதை பார்த்தோம்னா ஈதல், ஊக்கம், எளிமை என்பது சரியான அகரவரிசை. அடுத்தது காவரிசை கொடுத்துருக்காங்க. கிளி, கீசு, கொம்பு, காணுதல், கற்றல். இதனுடைய சரியான அகரவரிசை என்ன? காக்கா, கிக்கி, குக்கு, கே கே, கை, கொக்கு, கௌ. அப்போ கற்றல், காணுதல், கிளி, கீசு, கொம்பு என்பது சரியான அகரவரிசை. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. மாறு மாற்றி. மாறி வந்தவர் பரிசு பெற்று மாற்றிக்கொண்டார். மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார் என்பது சரியான ஒன்று. மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார் என்பது சரியான தொடர். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் இந்த உவமை கூறும் பொருள் என்ன? கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் என்ன வரும்? கண்டிப்பா எதிர்பாராத நிகழ்வை குறிக்கும். சரியான விடையை பொருத்துக. ஏவூர்தி, ஏவுகணை, பதிவிறக்கம், கடல் மைல். இதற்கு சரியான விடை என்ன?
ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை மிசைல், பதிவிறக்கம் டவுன்லோட், கடல் மைல் நாட்டிக்கல் மைல் என்பது ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடையாகும். அடுத்தது பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சைபர் ஸ்பேஸ். சைபர் ஸ்பேஸ் அப்படின்னா என்ன? சைபர் ஸ்பேஸ் என்பது எதை குறிக்கும்? இணைய வெளியை குறிக்கும். நிறுத்தற்குறிகள் எது சரியானது? படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன். இதில் ஆச்சரியக்குறி, கமா இதெல்லாம் எங்கே வருதுன்னு அப்படி பாருங்க. இதில் டபுள் கோட்ஸ் ஆச்சரியக்குறி வருது, இதில் ஆச்சரியக்குறி. ஆன்சர் உங்களுக்கு என்ன வரும்? இதுதான். படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா கமா பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன் என்பது சரியான விடையாகும். அடுத்த ஒன்று பாருங்க, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அரிச்சுவடி, இதனுடைய பொருள் என்ன? அரிச்சுவடி இது அகரவரிசை எழுத்துக்கள் அமைவது. ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஆமா என்னும் கலைச்சொல்லின் பொருத்தமான பொருள் என்ன? ஆமா, இது சொல்லும் பொருளை பார்த்துருப்போம். ஆமா என்பது காட்டு பசுவை குறிப்பதாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல், இந்த ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல் என்னென்ன பொருளை தரும்? இதில் பார்த்துருக்கோம். பழனம் செய் என்பது வயலை குறிப்பதாகும். அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. அடல்ட்ரேஷன் என்பது எதை குறிக்கும்? அடல்ட்ரேஷன் என்பது கலப்படத்தை குறிக்கும். மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். அந்த இணைப்பு சொல் என்ன? அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். இதற்கு பார்த்தோன்னே சொல்லிடுவோம். மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். ஆகையால் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள் என்பது ஆகையால் என்பது சரியான சொல். கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்பு சொல்லினை தேர்ந்தெடு. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்து அற்று. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். இங்கே இணைப்பு சொல் என்ன வரும்?
உங்களுக்கு அதாவது தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும், அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். அதுபோல என்பது சரியான இணைப்புச் சொல். சால, உரு, தவ, நனி, கூர், களி என்ற 6 சொற்களும் ஒரே பொருளை தரும், அவற்றை கண்டறிக. இது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அதாவது சால, உரு, தவ, நனி, கூர், களி எது குறிக்கும் பார்த்தீங்கன்னா மிகுதி என்பதை குறிப்பதாகும். கலைச்சொல் அறிக. காஸ்மிக் ரேஸ் இதனுடைய தமிழாக்கம் என்ன? காஸ்மிக் ரேஸ் என்பது விண்வெளி கதிர்களை குறிப்பதாகும். பின்வருவனவற்றை பொருத்தி விடை தருக. ஆன்னா எதை குறிக்கும்? அதே மாதிரி பாருங்க, ஆடு, ஒளி, கல். ஆ என்பது நிறையை ஆநிறைன்னு பார்த்துருப்போம். ஆட்டு மந்தை, ஒளி கற்றை, கல் கற்குவியல், கல் குவியல் வரும். இதற்கு ஆப்ஷன் பி சரியான ஒன்று. பிழையை திருத்தி எழுது. ஓர் புத்தகம், ஒரு புத்தகம், ஒன்று புத்தகம், ஒன்றின் புத்தகம். இதில் இது ரெண்டும் வராது. இதில் ஓரா ஒரு வாங்கிறத நம்ம எழுதணும். கண்டிப்பாக ஒரு புத்தகம் என்பது சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. வாரணம், சூரன், பரி, கமுகு இதனுடைய பொருள் என்ன? வாரணம் யானை, சூரன் வீரனை குறிக்கும், பரி குதிரை, கமுகு என்பது பாக்கு. ஆப்ஷன் டி இதற்கு சரியான ஒன்று. கடைசி ஒன்று, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன, வளர்ந்தது, வளர்ந்தன, வளர்ந்து செழித்தது மரங்கள். இதில் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 கேள்விகள் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.